வணக்கம். மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கோயமுத்தூரில் அமைந்துள்ள பனிரெண்டாம் நூற்றாண்டின் பிரபலமான மலைக்கோவிலாகும். புறநானூற்றில் குறிப்பிட்டுள்ளபடி சங்க காலத்தில் தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது மற்றும் முருகனின் ஏழாவது படையாக கருதப்படுகிறது. அச்சலம் என்ற சமஸ்கிருத வார்த்தை மலையை குறிக்கிறது. இங்குள்ள மலையில் மருத மரங்கள் அதிகமாக இருந்ததால் மருதாச்சலம் என்று பெயர் பெற்றது. மருதமலை மருத்துவ குணம் கொண்ட மரங்கள் நிரம்பியிருப்பதால் மருதுமலை என்றும் அழைக்கப்படுகிறது. மருதமலை மேல் அமைந்துள்ளதால் முருகனை மருதன் என்றும் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற கோவில் இது. இக்கோவிலின் முதன்மை கடவுளான முருகர் இங்கு சுப்பிரமணிய சுவாமி என்றும் தண்டாயுதபாணி என்றும் மருதாச்சலமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். முருகப்பெருமானின் ஏழாவது படை வீடாக கருதப்படும் மருதமலை முற்காலத்தில் கொங்கு வேட்டுவ மன்னர்களால் பராமரிக்கப்பட்டு வந்தது. மருதமலை முருகன் கோவில் தற்போது தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க பதினெட்டு சித்தர்களுள் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் இந்த குகையில் சில காலம் வசித்து வந்தார். பல மூலிகைகளின் பயன்கள் மற்றும் மருத்துவ குணங்களை பற்றி அவரது குறிப்புகள் மிகவும் சிறப்பானவையாக கருதப்படுகிறது. இது தனிப்பட்ட முருகன் கோவிலாக இருந்தாலும் இங்கு முருகன் சோமஸ்கந்தனாக வெளிமண்டபத்தில் வலப்புறம் பட்டீஸ்வரர், இடப்புறம் மருதாம்பிகை சன்னதிகளுடன் உள்ளார். மருதாம்பிகை சன்னதிக்கு எதிராக வெளிமண்டபத்தில் நவக்கிரகங்கள் சன்னதி அமைந்துள்ளது. மற்றும் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கும் வெளிமண்டப சுவற்றில் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மலையின் அடிவாரத்திலிருந்து நடைபயணமாக செல்லும் போது பாதையின் தொடக்கத்தில் தான் தோன்றி விநாயகர் சன்னதியும் சற்று மேலே சென்றால் இடும்பன் சன்னதியும் அமைந்துள்ளன. மலையின் மீது சென்றதும் அங்கிருந்து கோவிலுக்கு செல்லும் இறுதி படிக்கட்டுகள் ஆதி மூலஸ்தானத்திற்கு நேர் எதிராக உள்ளன.
பொதுவாக அரச மரத்தடியில் காணப்படும் விநாயகர் இங்கு அரசு, அத்தி, வேம்பு, வன்னி, கொரக்கட்டை என ஐந்து மரங்களுக்கு அடியில் ஐந்து முகங்களுடன் அமைந்துள்ளார். நடைப்பயணமாக மலையேறி வருவோர் இந்த விநாயகரை தாண்டிதான் தண்டாயுதபாணி சன்னதிக்கு செல்ல வேண்டும். இக்கோவிலின் தெற்கு மூலையில் பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலுக்கு செல்லும் படிக்கட்டுகள் கீழிறங்குகின்றன. இக்கோவில் சிறு குடைவரை அமைப்பில் உள்ளது. உட்புறத்தில் ஒரு பாறை பாம்பு வடிவில் உள்ளது. பாம்பாட்டி சித்தருக்கு முருகன் பாம்பு வடிவில் காட்சியளித்தார் என்பது மரபு வரலாறு. பாம்பாட்டி சித்தர் சன்னதியின் முன்புறமுள்ள தியான மண்டபத்தில் இங்கு வருகை தருவோர் அமர்ந்து அமைதியாக தியானம் செய்து வழிபடுகின்றனர். ஆடி கிருத்திகை அன்று சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் தங்கமயில் வாகனத்தில் அர்த்த மண்டபத்தில் எழுந்தருள்கிறார். அமைவிடம்: கோயம்புத்தூர் நகரின் மையத்திலிருந்து மேற்கே பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியில் இந்த கோயில் அமைந்துள்ளது. கோயம்புத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து இங்கு செல்வதற்கு நிறைய பேருந்துகள் உள்ளன. மலையடிவாரம் வரை தமிழக அரசு பேருந்துகள் செல்கின்றன. மலையின் மீது படியேறி கோவிலுக்கு நடந்து செல்லலாம் அல்லது கோவில் நிர்வாகத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கட்டண சிற்றுந்துகளில் மலைப்பாதையில் செல்லலாம். நன்றி.